தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே மதுக்கடைக்கு எதிராக பாமகவினர் போராட்டம் நடத்திய போது திமுக தொண்டர் மல்லு கட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரிமங்கலம் அருகே குட்டூர் கிராமத்தில் கடந்த வாரம் புதிதாக மதுக்கடை திறக்கப்பட்டது. இந்த மதுக்கடையால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் பாமகவினரும் கிராம மக்களும் மதுக்கடையை மூடக்கோரி ஊர்வலமாக சென்றனர். அதிகாரிகள் யாரும் வராததால் மதுக்கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதே நேரத்தில் மதுக்கடை முன்பு படுத்திருந்த திமுக தொண்டர் ஒருவர் மதுக்கடை அதே இடத்தில் வேண்டும் என்று கூறியதால் பாமகவினர் மற்றும் திமுக தொண்டர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரை அங்கிருந்த போலீசார் இழுத்துச் சென்றனர். மதுக்கடையை அகற்றாவிட்டால் அடித்து நொறுக்குவோம் என்று பெண்கள் ஆவேசமாக தெரிவித்தனர். வேலூர் அருகே நிலப்பிரச்சனையில் ஊராட்சி தலைவர் உட்பட 2 பேரை தாக்கிய கும்பலிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்பூர் அடுத்த பார்சனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த குபேந்திரன் என்பவருக்கும் இடையே நிலப்பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை ஊராட்சி தலைவர் ஆனந்தன் தனது நிலத்தில் நின்று கொண்டிருந்த போது ஆனந்தன் மற்றும் அவருடன் இருந்த ராமசாமி ஆகியோர் மீது ஒரு கும்பல் தாக்குதல் நடத்தியது. படுகாயமடைந்த இருவரும் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து 4 பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.